அன்புக்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். நடந்த நிகழ்ச்சியெல்லாம் நினச்சி நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. அதிலிருந்து உங்களால் வெளியே வரவே முடியலை. எதிர்காலம் என்ன ஆகுன்ற பயமும் அச்சமும் உங்கள் உள்ளத்தில் கேள்வியாக எழுந்து நிற்குது. கடன் போட்டு வாட்டி வதச்சி எடுக்குது. பல்வேறு விதமான நெருக்கடி, வாழ்க்கையில் கஷ்டம், சிரமம் என் காலை பின்னி பிணைஞ்சிக்கிட்டு இருக்குது. எப்படி இதுலேருந்து வெளியே வர்றது, எப்படி நான் வந்து இதுலேருந்து வெளியே வந்து நிம்மதியான வாழ்க்கையை வந்து நான் வந்து அனுபவிக்கிறது அப்படிங்கிற ஏக்கமும் தவிப்பும் உங்களில் பல பேருக்கு இருக்குது. இந்த கேள்விக்கெல்லாம் பதில் உங்களுக்கு வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள். இந்த காணொளியில் உங்களுக்கு நான் தரப்போகிறேன். இறுதி வரை பாருங்கள், சிறந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இது பிடித்திருந்தால் பிறரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எட்டு விதமான விஷயங்களிலிருந்து நமக்கு பாதுகாப்பு தேடி சொல்லிக் கொடுத்தார்கள். இந்த துவாவை நாம் படித்துக் கொள்ளும் பொழுது, இந்த துவாவை நாம் காலையிலும் மாலையிலும் ஓதிக்கொள்ளும் பொழுது எட்டு விதமான பாதுகாப்பை அல்லாஹ் தருகிறான். அதிலே மிக முக்கியமானது கவலைகளை அல்லாஹ் போக்குகிறான், கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகிறான். இன்னைக்கு கடனால படக்கூடிய படக்கூடிய துன்பத்தை, துயரத்தை, அவமானத்தை, கேலி கிண்டல்களை பார்க்குறோமா இல்லையா? கூனி குறுகி நாணத்தோடு அவமானப்பட்டு போய் சிலர் தற்கொலையை நோக்கி நகரும் நகர்ந்துடலாமா, மார்க் அதை அனுமதிக்கல, இல்லாட்டி எப்படியாவது அதில் போய் நின்றலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களை எல்லாம் நம்ம பார்க்க தான் செய்கிறோம் இல்லையா? அந்த நிலையிலே இருக்கக்கூடிய கடனிலிருந்து நீங்க வேண்டும், கவலைகள் மாற வேண்டும், கஞ்சத்தனம் இல்லாத ஒரு செழிப்பான வாழ்க்கையை நான் அனுபவிக்க வேண்டும் என்று யாரெல்லாம் விரும்புகிறீர்களோ அவர்களெல்லாம் நாம் ஒவ்வொரும் ஒவ்வொருவரும் தினசரி காலையிலும் மாலையிலும் ஓத வேண்டிய அதி அற்புதமான துவா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தார்கள். அபு உமாமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பள்ளிவாசலிலே தொழுகை அல்லாத நேரத்தில் ஒரு நாள் உட்கார்ந்துருந்தாங்க. ரசூலுல்லாஹ் உள்ள என்ட்ரி ஆறாங்க. ஆன உடனே அபு உமாமாவை பார்த்தாங்க ரதியல்லாஹு அன்ஹு. என்ன அபு உமாமா இங்கே உட்கார்ந்துருக்கீங்களே, இது தொழுகைக்குரிய நேரம் அல்லையே, இங்கே உங்கள் முகத்தை பார்த்தாலே கவலையில் இருக்க மாதிரி தெரியுது, கஷ்டத்தில் இருக்க மாதிரி தெரியுது, என்ன ஏதுன்னு சொல்லுங்க, நம்ம ஏதாவது அதற்கான தீர்வை சொல்லலாம் என்று கேட்கும் பொழுது ஹதரத் அபு உமாமா ரதியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், கவலையும் கஷ்டமும் என்னை போட்டு வாட்டி எடுக்குது, கொடுக்க வேண்டிய கடன், அதனால் ஏற்பட்ட நெருக்கடி, இதிலிருந்து என்னால் வெளியே வரவே முடியலை, ஏதாவது எனக்கு வழிகாட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுதுதான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின் வரக்கூடிய துவாவை கற்றுக் கொடுத்தார்கள். அன்பர்களே, ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் தேவைப்படக்கூடிய துவா, நாம் மனனம் எடுத்து இதை ஓத வேண்டிய முக்கியமான துவா. நீங்கள் பாட்டு துவாக்களை சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா நாங்கள் எத்தனை துவாவை தான் மனப்பாடம் பண்ணுறோம் அப்படின்னு கேட்குற மாதிரி தெரியுது. அன்பர்களே, எத்தனை துவாக்கள் சொல்லி கொடுத்தாலும் அவ்வளவு அதற்கும் அதிகமான தேவைகளும் அதற்கும் அதிகமான கஷ்டங்களும் நெருக்கடிகளும் நம்மிலே பலருக்கு இருக்குது. இருக்குதா இல்லையா? நீங்கள் மனசுல நெஞ்ச தொட்டு கேளுங்க, உங்களுடைய உள்ளத்துல கை வச்சு சொல்லுங்க, இருக்குதா இல்லையா? அதனால துவாக்கள் குறைய போவதில்லை. நம்முடைய வாழ்க்கையில் தேவைகளும் முழுமையாக மொத்தமாக எனக்கு முடிஞ்சிருச்சுங்க, எல்லாத்தையும் பார்த்துட முடிஞ்சிருச்சு, அல்ஹம்துலில்லாஹ் கண்ணை பொத்திடலாம் தான் அப்படின்னு யாராவது சொல்கிறதுக்கு நம்மள தயாராக இருக்கிறோமா? கிடையாது. எனவே சொல்லப்படுகிற துவாக்களை முடிந்த அளவுக்கு உள்வாங்கிக் கொண்டு வாழ்க்கையில் அதை அமுல்படுத்தும் பொழுது நிச்சயமாக சிறந்த பலன்களும் மாற்றங்களும் கிடைக்கும். எனக்கு தெரிந்து நம்முடைய சேனலில் இருக்கக்கூடிய பல வாடிக்கையாளர்கள், சப்ஸ்கிரைபர்ஸு பார்த்துட்டு நாங்கள் இந்த துவாக்களை ஓதுறோம், எங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் கிடைச்சிட்டு இருக்குது, எங்கள் வாழ்க்கையில் நிறைய முன்னேற்றம் கிடைச்சிருக்கு, எங்களுடைய கஷ்டங்கள் சிரமங்கள் எல்லாம் நீங்கியிருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தொடர்ச்சியாக நம்முடைய தனி ஐடிகளுக்கு பதிவாக வருவது உள்ளபடியே மகிழ்ச்சி அளிக்கிறது. எம்முடைய வார்த்தைக்கு உரிய சக்தி அல்ல, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தைக்கு இருக்கக்கூடிய சக்தி அது. எம்முடைய வசனங்களுக்கு இருக்கக்கூடிய சக்தி அல்ல, இறைவனின் வசனங்களுக்கு இருக்கக்கூடிய சக்தி அது. எனவே அதை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். என்னுடைய வார்த்தையோ என்னுடைய அணுகுமுறையோ அல்ல, அல்லாஹுவின் வார்த்தை, அல்லாஹ்வின் தூதரின் வார்த்தை, அதுதான் ஏற்படுத்துகிறது மாற்றத்தை. எனவே கவனத்தில் கொள்ளுங்கள். அன்பு சகோதரர்களே, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அபூ உமாமா ரலியல்லாஹு கற்றுக் கொடுத்தாங்க. என்ன கற்றுக் கொடுத்தாங்க? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஸ்னி வ அஊது பிக மினல் அஜிஸி வல் கஸ்லி வ அஊது பிக மினல் ஜுப்னி வல் புக்லி வ அஊது பிக மின் கலபத்தி தைன் வ கஹ்ரிர் ரிஜால். இதுதான் அபூ உமாமாவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த அதி அற்புதமான துவா. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் எட்டு விஷயத்திலிருந்து பாதுகாப்பு தேட சொல்றாங்க. முதல் விஷயம் என்ன? அல் ஹம். ஹம் என்றால் கடந்த காலத்தை குறித்து உண்டான கவலை. ஆமாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு துவக்கத்திலேயே ஆறாயிரம் ரூபாய் தான் போய்கிட்டு இருந்துச்சு, அஞ்சாயிரத்தி சொச்சம் தான் போய்கிட்டு இருந்துச்சு தங்கத்தினுடைய ஒரு கிராம் ரேட்டு. வாங்கியிருக்கலாங்க, போச்சுங்க போச்சுங்க எங்கேயோ போச்சுங்க என்று நீங்கள் கடந்த காலத்தை நினைத்து வருந்தி கவலைப்பட வேண்டாம், தேவையில்லை. போனது போனதுதான். போன காலத்தை மறுபடியும் எவராலும் இழுத்து கொண்டு வந்து உங்களுக்கு முன்னால் நிறுத்த முடியுமா? முடியாது. இப்ப கடந்த காலத்தின் கவலையை விட்டும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுவது. அல் ஹசன், ஹசன் என்றால் என்ன? எதிர்காலத்தை குறித்து உண்டான அச்சம், எதிர்காலத்தை குறித்து உண்டான பயம், எதிர்காலத்தை குறித்து உண்டான ஒரு விதமான நடுக்கம். தேவையில்லை. எதுக்கு பயப்படணும்? எதிர்காலத்தை நினைச்சு எதுக்கு ஃபீல் பண்ணணும்? ஃபியூச்சரை நினைச்சு எதுக்கு நம்ம அச்சப்பட்டுக்கிட்டே இருக்கணும்? நடக்க வேண்டிய காலத்தில் எல்லாம் சிறப்பாக தானா நடக்கும் அல்லாஹ்வின் அருளை கொண்டு. எனவே அந்த பயமெல்லாம் தேவையில்லை. எனவே கடந்த காலத்தை நினைச்சுக்கு உண்டான கவலையும் தேவையில்லை, எதிர்காலத்தை குறித்து உண்டான பயமும் அச்சமும் கவலையும் தேவையில்லை. மூணாவது அல் அஜிஸ். அஜிஸ் என்றால் என்ன? அஊது பிக்க மினல் அஜிஸ்ன்னு ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க. இயலாமை, நான் இயலாமையில் ஆகுவதை விட்டு யா அல்லாஹ் பாதுகாப்பு தருகிறேன். அடுத்து நாலாவதாக கேட்குறாங்க அல் கசில். கசில் என்றால் சோம்பேறித்தனம். அந்த சோம்பேறித்தனம் தான் பல பேருடைய முன்னேற்றத்தை தடுக்கிற பெரிய ஒரு தடைக்கல்லா இருக்குது. எல்லா திறமையும் ஆளுமையும் பண்பும் மிகச்சிறந்த பக்குவமும் மிகச்சிறந்த ஆற்றலையும் அவர் பெற்றிருப்பார். ஆனால் அவரிடத்துல இருக்கக்கூடிய சோம்பேறித்தனம் தான் அவரை முன்னேற விடாமல் தடுத்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? அந்த சோம்பேறி எனக்கு இருக்கக்கூடாது ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க. அஞ்சாவது விஷயம் என்ன? அல் ஜுபுன். ஜுபுன் என்றால் கோழைத்தனம், பயப்படுறது, எதை பார்த்தாலும் நடுங்கிறது, தொட நடுங்கின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரியான அச்சத்தோடு கோழைத்தனத்தோடு இருப்பது, அதுவும் எனக்கு வேண்டாம்னு ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க. அடுத்து அல் புகுல். புகுல் என்றால் என்ன? கஞ்சத்தனம். கஞ்சத்தனத்தோடு வாழ்வது, யாருக்கும் எதையும் தர்றதில்லை, பெருந்தன்மை, அவர் வாழ்க்கையில் அது அறவே கிடையாது அப்படின்ற மாதிரியான நிலைப்பாடு, எனக்கு அது வேண்டாம், வேண்டவே வேண்டாம். ரசூலுல்லாஹ் கேட்ட ஆறாவது பா ஆறாவது பாதுகாப்பு. ஏழாவது பாதுகாப்பு என்ன? கலபத்தி தைன். கலபத்தி தைன்னா கடன் சுமை அதிகரிக்கிறது, அதிகப்படியான கடன் கடன் சுமை, தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு உண்டான கடன் சுமை. யா அல்லாஹ் இதிலிருந்து என்னை காப்பாற்றி விடு. எட்டாவதாக முத்தாய்ப்பாக பெருமானார் கேட்டார்கள் கஹ்ருர் ரிஜால், மனிதர்களின் கெடுபிடி, மனிதர்களின் கெடுபிடியும் அடக்குமுறையும் மேலாதிக்கமும் இறைவா எனக்கு வரக்கூடாது. யாருடைய கெடுபிடியிலும் நான் நிற்கக்கூடாது, யாருடைய அடக்குமுறைக்கும் நான் ஆளாயிடக்கூடாது, யாருடைய மேலாதிக்கத்துக்கும் நான் ஆளாயிடக்கூடாது. அந்த மாதிரி சூழ்நிலை விட்டு என்னை பாதுகாத்துன்னு கேட்டாங்க. இந்த எட்டு விதமான பாதுகாப்பை அதற்கு அபூ உமாமா ரலியல்லாஹுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தாங்க. இதில் முக்கிய செய்தி என்னன்னா, எந்த கவலையோடு கஷ்டத்தோடு கூனி குறுகி போய் முகமெல்லாம் வாடி வதங்கி போய் பள்ளிவாசலில் உட்கார்ந்து என்னடா பண்றது என்று கையையும் காலையும் பிசைஞ்சுக்கிட்டு இருந்தாரோ அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு, அந்த சஹாபி இந்த துவாவை வாங்கிக்கிட்டு போய் தினசரி காலையிலையும் மாலையிலையும் ஓதுனாங்க. சொல்றாங்க ஹஸரத் அபு உமாமா, இந்த துவாவை ஓதுனேன், அல்லாஹ் என்னுடைய கவலையும் போக்கிட்டான், என்னுடைய கஷ்டத்தையும் தீர்த்துட்டான், என்னுடைய கடனையும் மாத்திட்டான், என் கடனையும் போக்கிட்டான். நீங்க பாட்டு தப்பா புரிஞ்சிடக்கூடாது, பேசாம துவா மட்டும் ஓதிட்டு இருந்தா பத்தாது, அதற்கான முயற்சிகள் செய்ய வேண்டும். துவாவை ஓதுவது நம்முடைய இறை நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறோம். இறைவா என்னால் முடியாது, நீ தான் அடைக்க வேண்டும், அதற்கான வழியை நீ தான் காட்டணும், அதற்கான பாதையை நீ தான் போட்டு கொடுக்க வேண்டும், அப்படி சொல்றோம். அப்ப அதற்கான முயற்சிகளை கொஞ்சம் கொஞ்சம் செய்யணும். அல்லாஹ் அந்த முயற்சியில பரக்கத் செஞ்சிடும், அந்த துவாவினுடைய பரக்கத்தை கொண்டு. எனவே இந்த எட்டு விதமான பாதுகாப்பை பெற்று கவலைகளை மறந்து நிம்மதியோடு ஆனந்தத்தோடு மகிழ்ச்சியோடு கடன் சுமைகள் எல்லாம் இல்லாமல் வாழ்வதற்கான அதி அற்புதமான துவா தான் இந்த துவா. அபூ உமாமா ரலியல்லாஹுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கற்றுக் கொடுத்த துவா. இது பிரபலமான நூட்களிலே இந்த ஹதீஸ் பதிவாக இருக்கிறது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு இந்த நசீபை தந்து ஓதக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹ் கொடுத்தருள் புரிவானாக. வசலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.